தன் சீரடியார் கூட்டமும் வைத்து அணங்குடு அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற பரம்பொருளே, அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாய் விளங்குகின்ற திருவருளே, திருவண்ணாமலை என்கிற தலத்தில் உண்ணாமுலை உமையாரோடும் உடனாகிய ஒருவனாக விளங்குகின்ற அண்ணாமலை பெருமானே, தங்களின் திருவருள் கருணையினாலே பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் இன்றைய தினம் எங்களுடைய குருநாதர் பெருமக்கள் மூன்று குரவர்களுடைய குருபூசை மாதமாக வருகின்ற இந்த மாசி மாதத்தில் இன்றைய தினம் சில அன்பர்களுக்கு விசேட தீக்கையும் சில அன்பர்களுக்கு சமய தீக்கம் செய்கின்ற வழிபாட்டை செய்திருக்கிறோம். எல்லாம் வல்ல திருவருளே, தங்களின் திருவருள் கருணையினாலே சமய விசேட தீக்கை பெறுகிற அன்பர்கள் இந்த வழிபாட்டை இன்று தொடங்கி அவர்கள் வாழ்நாள் காலம் வரையில் தொடர்ந்து தொய்வில்லாமல் ஒரு ஒன்றிணைந்த மன மனநினைவோடு இந்த வழிபாட்டை நாளும் நாளும் செய்கின்ற அந்த வல்லமையை தாங்கள் அருள வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறோம்.
போற்றி ஓம் நம சிவாய.
எல்லாம் வல்ல திருவருளே, சமய தீக்கை பெறுகிற அன்பர்கள் அந்த வழிபாட்டை காலை மாலை என்கிற இரண்டு சந்திகளில் சந்தி வழிபாட்டை செய்வதற்கும், விசேட தீக்கை பெற்ற அன்பர்கள் ஏற்கனவே செய்து வந்த சந்தி வழிபாட்டை எப்பொழுதும் போல காலை மாலை செய்வதும், சந்தி வழிபாட்டை காலை நேரத்தில் முடித்தவுடன் உடையவரை எடுத்து வைத்து பூவும் நீரும் கொண்டு பூசிக்கின்ற பன்னிரு திருமுறைகளை கொண்டு பூசிக்கின்ற அந்த வழிபாட்டை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்கின்ற சூழலை தாங்கள் உருவாக்கி தர வேண்டுமாயும், இவர்கள் செய்கின்ற பூசையெல்லாம் பார்த்து மகிழ்ந்து நாமும் அதுபோல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் செய்கின்ற பூசையை காணுகின்ற அன்பர்களும் அந்த உணர்வோடு எதிர்காலத்தில் சமய விசேட திக்கைகளை பெறுகின்ற ஒரு சூழலையும் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே, இந்த வழிபாட்டின் பயனாக பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்டம் செய்கின்ற தொண்டுகள் மேன்மேல் சிறந்து வாழவும் வளரவும் வாழவும் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், இன்றைய தினம் இந்த வழிபாட்டின் பயனாக இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிற அன்பர்கள், இந்த வழிபாட்டிற்காக தொண்டு செய்த அன்பர்களாகிய அனைவரும் எல்லா நலன்களையும் பெற்று நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றி ஆகிய தொகைதரும் பதினாறு பேரும் பெற்று சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வில் வாழ்வதற்கு தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே, தங்களின் திருவருள் கருணையினாலே பயிர்களும் உயிர்களும் தழைப்பதற்கு வேண்டிய அளவில் வேண்டிய அளவு மழையாக பொழிந்து அருள்பாலிக்க வேண்டுமாயும், பஞ்சபூதம் என்று சொல்லப்படுகின்ற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தும் அதனதன் இயல்பிலிருந்து மக்கள் இயல்பாக வாழ்வதற்கு அருள்பாலிக்க வேண்டுமாயும், நாட்டு மக்கள் அனைவரும் நோயும் நொடியுமின்றி அமைதியாகவும் அன்புடனும் இன்பமாகவும் வாழ திருவருள் பாலிக்க வேண்டுமாயும், நாட்டில் நல்லாட்சி நடைபெறவும் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், இன்றைய தினம் உலகத்தில் நிகழ்கின்ற அமைதியின்மை முற்றாக குறைந்து மக்கள் அமைதியோடு வாழ்வதற்கும், போர் நடைபெறுகின்ற இரு நாட்டுகளுக்கும் இடையே மிக விரைவில் அமைதி ஏற்பட்டு போர்ச்சூழல் முற்றாக நீங்கி அவர்கள் அமைதியான முறையில் வாழ்வதற்கும், போர்ச்சூழல் எங்கனும் இனி இல்லை என்கிற வகையிலே வாழ்வதற்கும் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும் எல்லாம் வல்ல திருவருளே, இதுகாரும் இந்த வழிபாட்டை செய்து வைத்த எங்களாலோ செய்து கொண்ட கலந்து கொண்ட அன்பர்களாலோ தங்களை அறிந்தோ அறியாமலோ பிழைகளோ குற்றங்களோ செய்திருப்பின் அவற்றையெல்லாம் தாங்கள் தாயுள்ளத்தோடு பொறுத்தருளி எங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் முழுமையாக நிறைவேற்றித் தர வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொண்டு, கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் இந்த அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொண்டு எல்லோர் சார்பிலும் வேள்வி ஆசிரியர் தன் கையில் இருக்கிற மலரை தங்களின் பொன்னார் திருமணம் செலுத்தி பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறார்.
போற்றி ஓம் நம
எது பிழை செய்தாலும் ஏழையமுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிரப்பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வளரு பழனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே. வான்முகில்
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆயிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை ஒரு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைகள் நலங்கு வாழ்க, மாரிலாவள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையம்மன்னா போற்றி, நாரமுத கடலே போற்றி, ஆரக மதுரை அரசே போற்றி, குடல் விலங்கு குருமணி போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் கோணத்து அரணே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும்.